அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நம்ம கட்சிக்காரன் ஒருத்தன் காலையிலேயே வர்றான். ஆஹா, இவன் விவகாரம் பிடிச்சவனாச்சே, நோண்டு நோண்டு நோண்டுவானே. கூடிய சீக்கிரமே இந்த கொசுரையும் கழிச்சு கட்டணும். என்ன தலைவரே, இடிஞ்சு போய் உக்காந்துருக்கீங்க? நாடே நம்ம கேஸை பற்றி தாயா பேசிக்கிட்டு இருக்கு. என்னது நம்ம கேஸா? அது உங்கள் கேஸு. ஆஹா, தெளிவாக இருக்கான் ஐயா. ஜெயிலுக்கு போயிடுவணும்னு பயமாக இருக்கியா? அப்போது ஜெயிலுக்கு போவோன்ற நம்பிக்கை உங்களுக்கே வந்துருச்சு. என்னது நம்பிக்கையா? யோ, நானாவது ஜெயிலுக்கு போகிறதாவது? மாற்றி மாற்றி பேசுகிறதே உங்களுக்கு ஒரு பொழப்பாக போச்சு. சம்மனை கொண்டு வந்து வீட்டில் ஒட்டினாங்க. தேவையில்லாமல் அதை கிழிச்சு பரபரப்பாக்கிட்டீங்க. ஏயா, படிக்கிறதுக்கு தானே கிழிச்சாங்க? என்னது படிக்கிறதுக்கா? சுக்கு நூறாக கிழிச்சு தான் படிப்பாங்களா? சரி, அதை விடியா, வேற ஏதாவது பேசு. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டிங்கிற மாதிரி தேவையில்லாமல் நீங்களே போய் மாட்டிக்கிட்டீங்க. பல வருஷமாக இந்த கேஸு கிடப்பில் தானே கிடந்தது. சும்மா இருந்திருக்க வேண்டியதானே? இப்போ எதுக்கு நீங்களாக போய் அந்த கேஸை ரத்து பண்ணணும்னு சொல்லி வழக்கு போட்டீங்க? எல்லாம் ஒரு பயந்தாயா. இப்போது நீங்கள் போட்ட வழக்கே உங்களுக்கு ஆப்பாக மாறிடுச்சு. பொறுத்திருந்து பாரியா, இந்த கேஸையே ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன். என்ன அவங்களால சமாளிக்க முடியலையா? சமாளிக்கிறதுக்கு நீங்கள் என்ன எதிர்கட்சியா? உதிரி கட்சி கூட கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் பில்டப் பண்ணி பேசுகிறதே உங்களுக்கு பொழப்பா போச்சு. என்ன யாருன்னு நினச்ச? அதான் தெரியுதே. மொதல் நாள் ஸ்டேஷனுக்கு வர முடியாதுன்னு தில்லா பேட்டி கொடுத்தீங்க. அடுத்த நாள் கரெக்டாக போய் ஆஜராகலையா? வெளியில் பேசி பேசியே கைத்தட்டு வாங்குறீங்க. ஆனால் உள்ளே போயிட்டா கை கட்டி நிற்கிறீங்க. இதிலிருந்தே தெரியலையா நீங்கள் யாருன்னு? ஆஹா, அது மட்டுமா, பேட்டி கொடுக்கையில் வயசுக்கு வந்து குச்சிக்குள்ளே இருந்த பொண்ணை சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் சொல்லவே வாய் கூசுது. அது மட்டுமா, விருப்பப்பட்டு வந்து உறவு வச்சுக்கிட்டா அதுக்கு என்ன பேர், அதுக்கு என்ன பேருன்னு பத்திரிக்கைக்காரங்களையே திருப்பிக்கிட்டு கேட்குற. ஏன் உனக்கு தெரியாதா? ஏயா, உண்மையை தானையா சொன்னேன். நீங்கள் உண்மை பேசுகிறவர்னு உலகத்துக்கே தெரியும். சரி, உன் பேச்சுக்கே வர்றேன். ஒரு பொண்ணு விருப்பப்பட்டு வருதுன்னா அதுக்கு காரணம் இல்லாமையா இருக்கும்? ஆஹா, ரொம்ப ஓவராக பேசுகிறானே ஐயா. இவனையும் கட்சியை விட்டு தூக்கிட வேண்டியது தான். விருப்பப்பட்டு வர என்ன காரணம்? பத்திரிக்கைக்காரங்க கூட இந்த கேள்வி கேட்கலையா, இவன் கேட்குறான். அது மட்டுமா, இருக்கிறதுலையே ரொம்ப டூ மச்சா ஒரு பேட்டியில் நீ பேசியிருக்க. என்னையா பேசுன? நீ விருப்பப்பட்டு வந்தாங்கன்னு சொன்னியே, அவங்க பலமுறை கருக்கலைப்பு செய்ய வச்சிருக்காருன்னு கண்ணீரோட சொன்னால் ஆனால் நீ அதுக்கு என்ன சொல்லியிருக்க தெரியுமா? ஒரே வருஷத்தில் பலமுறை கருக்கலைப்பு செய்ய வச்ச சாதனையாளன் நான் தான் சொல்லி பில்டப் பண்ணி பேசுகிற. வேதனையான ஒரு விஷயத்தை நீ சாதனையாக சொல்கிற. இதை விட சோதனை இந்த நாட்டுக்கு வேறு எதுவுமே கிடையாது, தெரியுதா? பின்ன என்னய்யா, அவங்க மட்டும் அப்படி சொல்லலாமா? எந்த ஒரு பொண்ணாவது அந்த மாதிரி ஒரு விஷயத்த பப்ளிக்காக சொல்லுவாங்களா? நடந்திருக்க போய் தானே சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பெரிய வேதனைனா, உன்னை சுற்றி இருக்கிற அந்த லேடிஸுங்கெல்லாம் நீ சொன்னதை கேட்டு சிரிக்கிறாங்க. நீ என்னமோ உலக சாதனையை சொல்லிட்ட மாதிரி. எனக்கு ஒரு டவுட்டு. என்னையா டவுட்டு? கேளையா. ஆமாம், அவங்கெல்லாம் லேடிஸ் தானா? அஃப்கோர்ஸ், அவங்கெல்லாம் ஒரிஜினல் லேடிங்க. சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு என் பிள்ளைங்களுக்கு விவரம் தெரிகிற வயசாயிடுச்சு, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு நீ வேற பத்திரிக்காரங்கிட்ட கேள்வி கேட்குற. குச்சிக்குள்ளே இருந்த வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கிட்டு போய் சோளக்காட்டில், அதான் சொன்னனே, சொல்லவே வாய் கூசுது. சலிக்காமல் கருக்கலைப்பு பண்ண சாதனையாளன் நான் தான். விருப்பப்பட்டு தான் என்னோட உறவு வச்சுட்டாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறப்போ உன்னோட பிள்ளைங்களை பற்றி நீ யோசிச்சு பார்க்கலையா? ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே பத்திரிக்கைக்காரங்களுக்கு மேலே நம்மளை வெளுத்து வாங்குறான் ஐயா. முதல்ல இவனை பேக்கப் பண்ணணும். ஏயா, என்ன விஷயமா வந்த? நீ பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க. நீ இப்படியே பேசி பேசி வாயாலேயே அழிய போகிற. ஆஹா, ஏயா இதை சொல்லத்தான் வந்தியா? ஒடியா, மேலே தான் அப்பீல் பண்ணியிருக்கோம்ல, கண்டிப்பாக தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் வரும். எப்படி சாதகமாக வந்தாலும் ஒரு பொண்ணோட கண்ணீர் உண்மையாக இருந்தால் உன்னை சும்மா விடாது.
Later.
என்னது பயங்கர சந்தோஷமாக இருக்கிறீங்க போல இருக்கு. ஆமாயா, தீர்ப்பு என்ன வந்திருக்கு தெரியுமா? என்ன விசாரிக்கக்கூடாதுன்னு இடைக்கால தடை போட்டிருக்காங்க. இது போலீஸ்காரங்க உன்னை ரெண்டு மாதத்துக்கு விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இடைக்கால தடை போட்டிருக்காங்க. ஆமாம், அது என்ன கோர்ட்டில் போய் நாங்கள் சீக்கிரட்டாக செட்டில்மெண்ட் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அல்வாவை கொடுத்த, வெளியில் வந்து பேட்டியில் என்ன சொல்கிறேன்னா அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, செட்டில்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற. ஏன் மாற்றி மாற்றி பேசி உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்கிற? ஏயா, இவ்வளோ நாள் என் கூட இருக்க, இது கூட உனக்கு தெரியாதா? என் பழக்கமே அதுதானேய்யா. இல்லாததை இருக்கிற மாதிரி பேசுவேன், இருக்கிறத இல்லாத மாதிரி பேசுவேன், அங்கே ஒன்று பேசுவேன், இங்கே ஒன்று பேசுவேன், மாற்றி மாற்றி பேசுறது தானையா என்னோட வேலையே. ஆ? அதுக்கு தாயா சம்பளம் கொடுக்குறாங்க. நீ வேணா பாரியா, இந்த கேஸு நிற்காது, நான் தான் ஜெயிப்பேன். உங்களுக்கு ஒரு பழமொழி தெரியுமா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. என்னய்யா, என் முப்பாட்டனோட பழமொழியை என்கிட்டயே சொல்கிறியா? தெய்வம் என்னை கொன்னுடுமா என்ன? கொல்லெல்லாம் செய்யாது. வேற? கண்டிப்பாக களி திங்க வைக்கும். ரொம்ப நாளைக்கு யாரையும் ஏமாற்ற முடியாது. சரியா, அதை நான் பார்த்துக்கிறேன். காலையிலேயே நீ எதுக்கு வந்த? என்னது, ஏதோ ஒரு லெட்டர் எடுக்கிறான்.
ஆமாம், என்னது லெட்ரு? எனக்கு அக்கா தங்கச்சி பொண்டாட்டி எல்லாருமே இருக்காங்க. நீ பண்ணுற இந்த கேடு கெட்ட செயல்கள்லாம் பார்த்துக்கிட்டு இனிமே உனக்கு ஜால்ரா போட்டுட்டு உன் கூட என்னால் இருக்க முடியாது. அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து விலகிக்கிறேன்னு எழுதி கையெழுத்து போட்டிருக்கேன். ஆஹா, நாம் இந்த கொசுரை கலட்டி விடலாம்னு நினச்சா அவனாவே போகிறானே ஐயா. ஏயா, நீயுமா என்னை விட்டு போகிற? நான் மட்டும் இல்லை, முக்கால்வாசி பேர் உன்னை விட்டு போயாச்சு. இன்னும் கால்வாசி பேர் இருக்காங்க. அவங்களும் போயிட்டா நீ தனி ஆளாக தான் இருப்ப. இருந்துட்டு போகிறேன் உடையா. தனி ஆளாக வெளியில் இருக்க மாட்ட, ஜெயிலில் இருப்ப. போதுமா? என்னது ஜெயில்லையா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.